கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் வாழுகின்ற வழிகள் நேர்த்தியாக இருக்கிறதா என்று ஒரு மனிதன் பார்த்து தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர்கள் சொல்வதினால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்மை படைத்தவருடைய பார்வையில் நம்முடைய வழிகள் நேரானதாக அவர் விரும்புகின்றதாக இருந்தால் மட்டும்தான் அவருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். வேத வசனம் சொல்லுகின்றது, சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. என்ன சொல்லியிருக்கின்றார்? உன் வழிகளை மனிதரிடம் ஒப்புவி என்று சொல்லவில்லை, கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து நம்பிக்கையோடு கூட இரு. என் வாழ்க்கைய நான் கர்த்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என்னுடைய எதிர்காலத்தை அவர் கையில ஒப்படைத்து விட்டேன், நான் நம்பிக்கையா இருக்கிறேன், அவர் எனக்கானவைகளை பார்த்து கொள்வார் என்று. இப்பேற்பட்ட ஒரு விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்று பக்தன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வேதத்துல ஒரு மனிதனை சுட்டி காட்ட விரும்புகிற பொழுது உஸ்ஸியா ராஜாவை குறித்து பார்த்தோம்னா, உஸ்ஸியா ராஜா தன்னுடைய பதினாறாவது வயதிலேயே யூதாவுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர். சுமார் ஐம்பத்தி ரெண்டு வருடங்கள் அவர் ராஜாவாக இருக்கின்றார். நான் ஒரு ராஜாவா இருக்கிறேன் என்கின்ற ஒரு பெருமை அல்ல, நான் ஒரு ராஜாவின் பிள்ளை என்கின்ற ஒரு தாழ்மை அவருடைய வாழ்க்கையிலே இருந்தது. கர்த்தர் அவரோடு கூட இருந்து அவருடைய காரியங்களை எல்லாமே வாய்க்க பண்ணினார் என்று வேதத்துல பார்க்க காரணம் என்ன தெரியுமா? உசியா ராஜா தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தாராம். அவருடைய வழிகளை எல்லாமே கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்தார். நான் தான் செய்வேன், எனக்கு ராஜா பதவியில நான் இருக்கிறதுனால எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி நினைக்காம, நான் ராஜாவா இருந்தாலும் என்னை ஆளுகிற ஒரு ராஜா இருக்கின்றார், அவர் சொல்லுகிற வழிதான் நேர்த்தியானதாக இருக்கும் என்று தன்னுடைய சுய எண்ணங்களையோ தனக்கு இருக்கின்ற பலத்தையோ தனக்கு இருக்கின்ற ஆளுமையோ கையில எடுக்காம வழியையே ஒப்படைச்சிட்டாரு. அப்பா நீங்க என்ன நடத்துங்க, என் வழி இதா இருக்கு, நான் இதுல எப்படி கடந்து போகணும்னு நீங்க என்ன நடத்துங்கன்னு சொல்லிட்டு அவர் கையில காரியத்தை கொடுத்ததுனால எல்லாவற்றையும் சரியாக வாய்க்க பண்ணினார். உசியா ராஜாவுக்கு எதிராக இருந்த எதிரி படைகளை எல்லாவற்றையுமே கர்த்தர் தூரப்படுத்தினார். எகிப்தின் எல்லை வரையிலும் உசியா ராஜாவினுடைய புகழ் அவ்வளவாக பரம்பி போகத்தக்க அளவுக்கு காணப்பட்டது. எருசலேமிலே அலங்கங்களையும் கோபுரங்களையும் கட்டி எழுப்புறாரு. பள்ளத்தாக்கின் கீழே வயல்வெளிகள், திராட்சை தோட்டங்கள், ஆடு மாடுகள், துறவுகள் என்று எதற்குமே பஞ்சமில்லை. எல்லா நன்மைகளும் அவருடைய வாழ்க்கையிலே கிடைக்கிறது. எதனால?
கர்த்தரோடு கூட அவர் இருந்ததுனால, தன் வழிகளை கர்த்தர்கிட்ட ஒப்படைத்ததுனால தேவன் அவருடைய காரியங்களை எல்லாவற்றையுமே வாய்க்க செய்து அவருடைய புகழை, அவருடைய கீர்த்தியை தேசமெங்கும் பரவும்படி கர்த்தர் செய்தார். அன்பு ஜனமே, காரணம் என்ன? அவருடைய வழிகள் அது அவருடைய வழிகளாக இல்லை, கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கப்பட்ட வழிகளாக இருந்தது. அவருடைய காரியம் நான் செய்து முடிக்கணும்னு இல்லை, கர்த்தர் முடித்து கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கையின் பேர்ல இருந்தது. இன்னைக்கு நம்முடைய வழிகள் நம்ம கிட்ட தானே இருக்கு. நம்ம தான் முடிவை எடுத்து இந்த வழியில நான் கடந்து போய் இந்த காரியங்களை வை வாய்த்து நான் பெற்றுக்கொண்டு வருவேன் என்று கடந்து போகிறோம். ஆனா கடைசியில ஏமாந்து திரும்ப வருகின்றோம். எதிர்காலத்தை குறித்த ஒரு திட்டங்களை போட்டு நம்பிக்கையா இருக்கின்றோம், கண்டிப்பா இது கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனா பல நேரங்கள்ல ஏமாற்றத்தோடு கூட திரும்பி வருகின்றோம். காரணம் என்ன தெரியுமா? நம்மவே திட்டத்தை போட்டு நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்பிக்கையா இருக்கிறோம். ஆனா அந்த திட்டம் கர்த்தருக்கு அந்த இடத்துல பிரியமானதாக இல்லை. கர்த்தர் உங்க மேல திட்டம் வைத்த திட்டம் அதுவும் அல்ல. நம்மவே இன்றைக்கு எல்லாவற்றையும் முடிவெடுத்து செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சித்து ஒரு வழியில போய் இல்லாமையோடு கூட கடந்து வருகின்றோம். காரணம் என்ன? நம்ம வழியை கர்த்தர்கிட்ட ஒப்படைக்கல. அன்பு ஜனமே, நமக்கென்று அநேக ஆசைகள் இருக்கலாம், அநேக விருப்பங்கள் இருக்கலாம், அநேக எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதுல தேவனுடைய எதிர்பார்ப்பும் விருப்பமும் இருக்கிறதா என்று முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அவர் கொடுத்தால்தான் அது நிலைக்கும் இல்லையா? நம்மவே வாங்கி வைத்து கொண்டால் நம்மை விட்டு அது எரியுண்டு போனதாக மாறிவிடும், இல்லையில் கலக்கத்தை தான் உருவாக்கும். அப்ப கர்த்தர் நம்ம கிட்ட ஒண்ணு கொடுக்கணும்னா, நம்ம அதை பெற்றுக்கொள்ளணும்னா முதலாவது வழியை ஒப்பு கொடுக்கணும். அப்பா நீங்க இந்த வழியில என்ன நடத்துங்க, ஏன் வழியை கொடுத்துட்டேன், நான் எந்த வழியில நடக்கணும்னு சொல்லி என்னை நடத்தி எதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை எனக்கு கர்த்தர் வாங்கி கொடுத்து என் வாழ்வை நீங்க நிலைப்படுத்துங்கன்னு கேட்கிற பொழுது நம்முடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணி நமக்கு அதை நிலையாக கொடுக்கின்றார். இன்றைக்கு நம்ம எப்பேற்பட்ட எண்ணத்துல இருக்கின்றோம் அன்பு ஜனமே? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, இதுவரையிலும் என் வழி என்று இருந்தேன், என் காரியம் என்று நினைத்தேன், இனி அப்படி அல்ல. உம்முடைய வழிகள் என்னுடைய வழிகளாக இருக்கும்படிக்கு என்னுடைய காரியம் அது உம்முடைய சித்தமாக இருக்க வேண்டும் என்று நான் மனதிலே தீர்மானம் எடுத்து உங்க சித்தமே என்னுடைய வாழ்வின் காரியம் என்று நான் அதை அர்ப்பணித்து பெற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தாருங்க. ஒரு உசியா ராஜாவை போல நானும் எவ்வளவுதான் மேன்மையுள்ளவனாக இருந்தாலும், எவ்வளவுதான் தாழ்மை உள்ளவனாக இருந்தாலும், உமக்கு முன்பதாக நீர்தான் என்னுடைய ராஜா, நீர்தான் என்னை நடத்துகிற மேய்ப்பன் என்று உங்க கரத்துல என்னுடைய வழியை ஒப்படைத்து உங்க பின்னால நடந்து வருகிற ஒரு நல்ல ஒரு ஆடாக என்னை வாழ வைத்து எனக்கான வெற்றிகளை வாய்க்க பண்ணி கொடு கொடுங்க என்று சொல்லி இந்த வேளை நம்ம கேட்கிற பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் தோற்று போக வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. தேவ பிள்ளைகள் எப்பொழுதுமே ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பமாக இருக்கிறது. அதே நேரத்துல இன்னைக்கு எங்களுடைய வழிகள் எங்களுடைய காரியம் என்று போய் அநேக நேரங்கள்ல ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் இழப்புகளையும் பெற்றுக்கொண்டு வந்து நிற்கின்றோம். ஆனால் எங்கள் வழிகளை முற்றிலுமாக உங்ககிட்ட ஒப்படைத்து விட்டு நீங்க காட்டுகிற பாதையில நடக்கிற பொழுது நம்பிக்கையா இருந்து அப்பா நீங்க எதையாகலும் கொடுப்பீர் என்று நிச்சயத்தோடு கூட வாழுகிற பொழுது எங்க காரியங்களை நீங்க வாய்க்க பண்ணுகிறீங்க. அந்த காரியம் எங்க வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவாக அமைகிறது ஆண்டவரே. ஆகையினால் இதுவரையிலும் ஒரு வேளை எங்களுடைய காரியங்களையும் எங்களுடைய வழிகளையும் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்காம நாங்க பார்த்து கொள்ளலாம், எங்க கிட்ட இருக்கிற பலத்தை வைத்து, திறமையை வைத்து, ஞானத்தை வைத்து, எங்க கிட்ட இருக்கிற எல்லா விதமான கிருபைகளை வைத்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்திருப்போமே. ஆனால் இன்றைக்கு நாங்கள் மனம் திரும்பி தேவ சமூகத்தில் எங்கள் வழிகளையும் எங்கள் வாழ்வின் காரியங்களை ஒப்படைத்து உம் கரத்திலிருந்து காரியங்களை வாய்க்க பண்ணி பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை அளிக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.